இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, மலையாளத்தில் பிரபல திரைப்பட நடிகரான மேகநாதன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 90 காலகட்டங்களில் மலையாள சினிமாவுக்கு ஹீரோவாக அறிமுகமாக இருந்தவர் தான் மேகநாதன். அன்றைய ஒரு தேதியில் இவரோட அப்பா மிகப்பெரிய ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால இவர் ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருந்தார். அண்ட் பெரும்பாலான படங்கள் ஹிட்டும் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 50 படங்கள் இவரே ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான படங்களில் இவர் வில்லனாக நடிச்சிருக்காரு. இவர் ஹீரோவாக நடிக்கும் போது இவருக்கு இருந்த ரசிகர்கள் ஆதரவை விட வில்லனாக நடிக்கும் போது இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் ஆதரவு கிடைச்சிருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்பவே அக்யூரேட்டாக இவர் வில்லனாக இருப்பார். அண்ட் அதனாலேயே ஏராளமான படங்களில் இவர் 90 காலகட்டத்தில் இவர் வந்து வில்லனாக நடிச்சிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, சமீப காலமாகவே இவருக்கு நுரையீரலில் பிரச்சனை இருக்கவும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. கல்லீரல் பாதிப்புனால மேகநாதன் அவர்கள் ரொம்பவே அவதிப்பட்டு வந்துட்டு இருந்த நிலையில சிகிச்சை பலனின்றி அவர் இன்னைக்கு காலையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. மேகநாதன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து திரையுலக பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அன்றைய ஒரு தேதியில் அவர் கூட நடிச்சிருந்த மோகன்லாலாக இருக்கட்டும், லாலேட்னாக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் மம்முட்டி சார் அப்படின்னு எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து திரையுலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் அண்ட் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச நிறைய நபர்கள் அப்படி எல்லாருமே இவருக்கு கண்டோலன்ஸ் மெசேஜ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. மேகநாதனோட ஒரு மறைவு கண்டிப்பாக மலையாள சினிமாக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, ஜெயிலர் படத்தின் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவர் தான் விநாயகம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் மிகப்பெரிய ஒரு ஆக்டராக இருந்து வந்துட்டு இருக்காரு. மலையாளம் மட்டும் இல்லாத தமிழ்லையுமே அப்பப்போ இவர் படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. கடைசியாக ரஜினி சாரோட ஜெயிலர் படத்தில் இவர் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இவர் எந்த அளவுக்கு சினிமாவில் ரொம்பவே பர்ஃபெக்டாக பயங்கரமாக இருப்பாரோ அதே அளவுக்கு ரியல் லைஃப்ல இருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களில் இவர் மாட்டிக்கிறது அடிக்கடி வழக்கமாக பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் சமீபத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோவாக்கு போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடையில் இவர் சரக்கு போட்டுட்டு பயங்கரமாக கத்திட்டு இருந்திருக்காரு. அண்ட் அந்த இடத்துக்கிட்ட அவர் நிறைய பேர் சுற்றி இருந்திருக்காங்க. அண்ட் அதில் ஒருத்தர் இவர் சினிமா ஆக்டர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவுமே எடுத்திருந்தாங்க. அண்ட் அங்கே அவர் பண்ணிட்டு இருக்க விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முகம் சுளிக்கும் வகையில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அங்கே இருக்கவங்க அவரை போ அப்படின்னு சொன்னாலுமே அவரையுமே முகம் சுளிக்கும் வகையில் அவர் திட்டிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. எதனால் இந்த சண்டை அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. விநாயகம் அவர்கள் மேலே எதுவும் தப்பா இல்லை பிரியாணி கடைக்காரங்க மேலே தப்பா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விநாயகம் அவர்கள் பயங்கரமாக குடிச்சிட்டு இப்படி பேசிட்டு இருக்க விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரொம்பவே ஒரு நல்ல ஆக்டர் குடியினால் அப்படி இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவரை மாதிரி வெர்சடைல் ஆக்டர் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. இப்படியாப்பட்ட ஒரு ஆக்டர் குடியை மட்டும் விட்டுட்டாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.